அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் மாலை வணக்கம். நண்பர்களே, எட்டு தொகை நூட்களில் ஒன்றான குறுந்தொகை பற்றி இன்று பார்ப்போம். எட்டு தொகை நூல்களை தொகுத்து சுற்றும் பழம்பாடலில் நல்ல குறுந்தொகை என சிறப்பித்து உரைக்கப்படுகிறது இந்த நூல். குறைந்த அடிகளை கொண்ட பாடல்களின் தொகுப்பாக இருப்பதால் என்னவோ இது குறுந்தொகை என பெயர் பெற்றது. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக, அதாவது கிட்டத்தட்ட 235 பாடல்கள் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. ஆதலால் இந்நூலே முதலில் தொகுக்கப்பட்ட நூலாக கருதப்படுகிறது. இந்நூலை தொகுத்தவர் பூரிக்கோ எனினும் தொகுப்பித்தவர் பெயர் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இந்நூல் அகப்பொருள்களை அகவற்பாக்களால் கூறுகின்றது. இதில் வர்ணனைகள் குறைந்தும் உணர்வுகள் மிகுந்தும் காணப்படுகின்றன. பொருளுக்கேற்ற பொருத்தமான உவமைகள் கொண்டு கருப்பொருளின் பின்னணியில் மாந்தர்களின் அகத்தெழும் உணர்ச்சிகளை சிறந்த முறையில் சித்தரித்து காட்டுபவை குறுந்தொகை பாடல்களாகும். நமக்கு மிக நன்கு அறிமுகமான ஒரு பாடல் கொங்குதேர் வாழ்க்கை என்று துவங்கும் இரண்டாம் பாடல். இது இறையனார் பாடி தருமி என்ற புலவருக்கு பொற்கிழி வழங்கச் செய்தது நினைவிருக்கும் நம் எல்லோருக்கும். இப்பாடல் திருவிளையாடல் திரைப்படத்தால் புகழ்பெற்றது, நினைவில் நிலைத்தது. இந்த பாடல் இறைவனே, அதாவது இறையனார் எழுதியதாக நம்பப்படுகிறது. திருவிளையாடல் புராணத்திலும் இந்த பாடல் மேற்கோள் காட்டப்படுகிறது. இப்போது பாடலை படிப்போம். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது கழி மொழிமோ, பயிலியது கெழிய நட்பின் மயிலியல் செறிவெயிற்றறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. பதப்பொருள் கொங்கு, பதப்பொருள் பார்ப்போம். கொங்கு பூவின் மகரந்தம், தேர் தேர்ந்தெடுக்கும் வாழ்க்கை வாழும் அஞ்சிறை தும்பி, உள்ளே சிறகுகளை உடைய தும்பி, அம் சிறை என்றால் அழகிய சிறகுகள், காமம் செப்பாது நான் விரும்பியதை சொல்லாது, கண்டது மொழிமோ நீ கண்டறிந்ததை கூறு, பயிலியது கெழிய நட்பின் பல பிறவிகளிலும் நட்புடன் விளங்கும் கெழி நட்பு, மயிலியல் மயில் போன்ற செரியற்றறிவை செறிவான பற்களை எயிறு கொண்ட பெண் கூந்தலின் கூந்தலை விட நரியவும் உளவோ மனம் மிகுந்த ஏதேனும் உள்ளதோ நீ அறியும் பூவே, நீ அறிந்த பூக்களிலே.
இந்த குறுந்தொகை பாடலை படிக்கும்போது மட்டும் ஏதோ ஓர் உணர்வு உள்ளுக்குள் இருந்து தட்டி எழுப்புகிறது. அது ஒருவேளை சிம்மக்குரலோனின் கர்ஜனை குரல் காதுக்குள் கம்பீரமாக ஒலித்து கொண்டே இருக்கிறது. கம்பீர தொனியில் பாடலை பாடிவிட்டு கேட்ட கேள்விகளும் அதற்கான விளக்கங்களும் நம்மை விவாதத்துக்குள் இழுத்துச் செல்கின்றன. தேன் தேடும் வாழ்க்கையை இயல்பாக கொண்ட அழகிய சிறு தும்பியே, உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். தேன் உண்ணும் விருப்பத்தினால் மயக்கம் கொண்டு ஒரு பக்கம் சாயாமல் நடுநிலைமையோடு எனக்கு ஓர் உண்மையை சொல்ல வேண்டும். நீ எத்தனையோ மலர்களிடம் சென்றிருப்பாய், தேன் எடுத்து உண்டிருப்பாய், அதன் இனிமையை சுவைத்திருப்பாய், பூக்களின் மணத்தை நுகர்ந்திருப்பாய், அதன் வேறுபாட்டினை அறிந்திருப்பாய். அதனால் உன்னிடம் கேள்வி கேட்பதுதான் சாலச் சிறந்தது. மயில் தோகை போன்ற மென்மையான இயல்புடையவள் என் தலைவி. அவள் கூந்தல் வாசனையை விடவும் வாசனை உள்ள மலர் நீ பார்த்த மலர்களில் எங்கும் உண்டோ என்பதைச் சொல் என்கிறான் தலைவன். இந்த கேள்வி இன்று வரை நம்மோடு பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை பசுமரத்தாணி போல பதிய வைத்தது திருவிளையாடற் திரைப்படம் என்றால் மிகையாகாது. அதுவும் இறையனாரும் நக்கீரரும் தருமியும் நம் நினைவுகளில் அப்படியே பதிந்து போய்விட்டனர். பாடல் பாடியவர் இறையனார் என்பதால் இறைவனே நேரில் வந்து விவாதத்தில் கலந்து கொண்டது போன்ற காட்சி நம் கண்முன் வந்து நிற்கிறது. இறையனாரின் இந்த பாடலில் அப்படி என்னதான் இருக்கிறது? என் தலைவி கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உள்ளது என்று கூறிவிட்டார். அவ்வளவுதானே. காதல் வந்தால் கூடவே பொய்யும் வரும். அப்படி சொல்வது தப்பா? தப்பில்லை என்று எல்லோராலும் முழுவதுமாக ஒத்துக்கொள்ள முடியவில்லை. தப்பு என்று சொல்லும் துணிச்சல் நக்கீரரைப் போல வேறு எவருக்கும் இல்லவும் இல்லை. அப்படியானால் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாகவே மணம் உண்டா? எத்தனை முறை கேட்டாலும் பதில் என்னவோ ஒன்றாகத்தானே இருக்க முடியும். இறையனார் பேச்சுக்கு மறு பேச்சு ஏது? காதல் கொண்ட ஒரு தலைவன் தன் தலைவியை பார்த்து பாடம் இப்படித்தான் இருக்கும். அதனால் தான் இறையனாரும் தன் தலைவியின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டு என்று உறுதியாக கூறியிருக்கிறார். இயற்கையிலேயே பெண்களின் கூந்தலுக்கு மணம் உண்டோ என்று இறையனார் கேட்க, பொருளில் குற்றம் உண்டென்று நக்கீரர் ஏற்க மறுக்க, இறையனார் தன் கருத்தில் உறுதியாக இருக்க, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் ஒத்துக்கொள்ள மறுக்க, அதனால் இருவருக்கும் இடையில் விவாதம் அனல் பறக்க, நமக்கு ஒரு அருமையான இலக்கிய விருந்து கிடைக்க என்று கேட்டு மகிழ்ந்த குறுந்தொகை பாடல் இது. இந்த மட்டில் இந்த பாடலை அறிமுகம் செய்து மகிழ்கிறேன். நாளை இன்னொரு சங்க இலக்கிய நூல் ஒரு நயம், நூல் நயம் ஒன்று காண்போம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகராஜன். வணக்கம்.